2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்போதே உச்சகட்ட பரபரப்பை எட்டி இருக்கிறது. வழக்கமாக தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தையோ தொகுதி பங்கீடோ தான் தலைப்பு செய்தியாக இருக்கும். ஆனால் இந்த முறை ஒரு ஆங்கில வார்த்தை ஒட்டுமொத்த ஆளுங்கட்சியையும் தூக்கமில்லாமல் செய்திருக்கிறது. அதுதான் SIR, special intensive revision. சென்ற வாரம் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் மிக முக்கியமானது. தமிழகத்தில் நடக்கும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுக சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் அந்த மனுவை நிராகரித்தது மட்டுமல்லாமல், இது தேர்தல் ஆணையத்தின் கடமை, இதில் தலையிட முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. சாதாரண வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பார்த்து தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சி ஏன் இவ்வளவு பதறுகிறது? நீதிமன்ற படியேறும் அளவுக்கு அவர்களுக்கு என்ன அழுத்தம்? இதன் பின்னணியில் இருக்கும் அரசியல் கணக்குகள் என்ன? விரிவாக பார்ப்போம். முதலில் இந்த SIR நடைமுறை என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்வோம். இது சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணி. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் இதை மேற்கொள்வது வழக்கம். இதன் முக்கிய நோக்கம் மூன்று விஷயங்கள் தான். ஜனவரி 1ஆம் தேதி அன்று 18 வயது பூர்த்தியாகும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, வீடு மாறியவர்களின் முகவரியை மாற்றுவது, இறந்தவர்கள் மற்றும் அந்த முகவரியிலேயே வசிக்காதவர்களின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்குவது. இந்த வேலையை செய்வது யார்? டெல்லியிலிருந்து யாரும் வருவதில்லை. உங்கள் ஊரில் உள்ள VAO அலுவலகம் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் இருக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலகர்கள் தான் இதை செய்கிறார்கள். இவர்கள் வீடு வீடாக சென்று இந்த நபர்கள் இங்கே இருக்கிறாரா என்று சரிபார்ப்பார்கள். இது ஒரு வழக்கமான நிர்வாக நடைமுறை. இது வழக்கமான நடைமுறை என்றால் திமுக ஏன் இதை எமர்ஜென்சி போல பார்க்கிறது? திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi உள்ளிட்டோர் வைக்கும் குற்றச்சாட்டு விசித்திரமானது. தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது, சிறுபான்மையினரை குறிவைத்து நீக்குகிறார்கள் என்பது அவர்களின் வாதம். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. களத்தில் வேலை செய்யும் மாவட்ட ஆட்சியர்கள், தாசில்தார்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் அனைவரும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள். அதாவது திமுக ஆட்சியின் கீழ் சம்பளம் வாங்கும் ஊழியர்கள். அப்படியானால் தங்கள் ஆட்சியின் கீழ் இருக்கும் அதிகாரிகளே தங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்று திமுக ஒப்புக்கொள்கிறதா? அல்லது இந்த அதிகாரிகள் நேர்மையாக வேலை செய்தால் அது தங்களுக்கு பாதகமாகிவிடும் என்று அஞ்சுகிறதா? இந்த கேள்விதான் அரசியல் நோக்கர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த பிரச்சனையின் ஆணிவேர் எங்கே இருக்கிறது தெரியுமா? போலி வாக்குகள். தமிழகத்தில் பல ஆண்டுகளாகவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
நகர்ப்புற தொகுதிகளில், குறிப்பாக சென்னை, கோவை போன்ற இடங்களில் ஒரு வீட்டில் வசிக்காத பலரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் உள்ளன. இறந்தவர்களின் பெயர்கள் பல ஆண்டுகளாக நீக்கப்படாமல் உள்ளன. தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரங்களின்படியே கடந்த காலங்களில் லட்சக்கணக்கான இரட்டை பதிவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. SIR நடைமுறையின் போது அதிகாரிகள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்ததால் இந்த போலி வாக்காளர்கள் சிக்குவார்கள். உதாரணமாக, ஒரு தொகுதியில் 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதே தொகுதியில் 8000 போலி வாக்குகள் இருந்தால் அந்த தொகுதியின் முடிவையே அது மாற்றிவிடும். இந்த கள்ள ஓட்டு வங்கியை நம்பி இருப்பவர்களுக்கு தான் இந்த சுத்திகரிப்பு பணி சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. திமுக வைக்கும் இன்னொரு வாதம் பாஜக ஆளும் மாநிலங்களில் இது நடப்பதில்லை என்பது. ஆனால் உண்மை நிலை என்ன? அண்மையில் நடந்து முடித்த பீகார் தேர்தலுக்கு முன்பு அங்கும் இதே போன்ற கடுமையான பட்டியல் திருத்த பணிகள் நடந்தன. அங்கு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் பெருமளவில் வசிக்கிறார்கள். ஆனால் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு எந்த ஒரு கட்சியோ அல்லது அமைப்போ எங்கள் வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டன என்று போராட்டம் நடத்தவில்லை. முறையான ஆவணங்கள் இல்லாதவர்கள், இறந்தவர்கள் மட்டுமே நீக்கப்பட்டார்கள். பீகாரில் சாத்தியமானது தமிழகத்தில் ஏன் சர்ச்சையாகிறது? அங்கே இல்லாத பயம் இங்கே ஏன் வருகிறது? வாக்காளர் பட்டியலில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது. ஆனால் அந்த ஓட்டைகளை அடைக்க கூடாது என்று போராடுவது ஜனநாயகத்தின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகிறது. அந்த போர்க்களத்திற்கு செல்லும் முன் களம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் நினைக்கிறது. ஆனால் களம் சுத்தமானால் தங்கள் கணக்கு தப்பாகி விடுமோ என்று சில கட்சிகள் நினைக்கின்றன. இறுதியில் வெல்லப்போவது யார்? உண்மையான வாக்காளர்களா, இல்லை பட்டியலில் இருந்து மறைய மறுக்கும் போலி வாக்காளர்களா? விடை இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். இதுபோன்ற அரசியல் பின்னணி தகவல்களை தெரிந்து கொள்ள அவசிய செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.